வந்தவர் இன்னார் யாரது தெரிகிறதா?
விளக்கமா சொன்னா தெரியுங்க.
அந்த மதகம முனி பார்த்தால் வளர்க்கப்பட்ட வீரர். மதகம முனி வாரால் வளர்க்கப்பட்ட வீரர். மந்திர தந்திர கட்ட இந்திர என்ற பாலே. மந்திர தந்திர கட்ட இந்திர என்ற பாலே. மந்திர தந்திர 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 தந்திர
தந்திர தந்திர பட்ட தந்திர பாலு.
ஆட்டை சொர்க்கம் மத்தியம் இந்த பாதாளம் என்று சொல்லக்கூடிய உலகிலே நான் எங்கு பிறந்தேன்?
ஓ சொர்க்கம் மத்தியம் பாதாளம். ஆமாம். எங்க பிறந்தீங்க?
என் பெற்றோர் யார்?
தெரியாதுங்க.
என் பெயர் என்ன தெரிகிறதா?
ஆ தெரியாதுங்க. ஆ தெரியாதுங்க. ஓ
இந்த உலகத்திற்கெல்லாம் ஒளி அளிக்கக்கூடியவர் யார்?
ஆமாம். சூரிய பகவான்.
சூரிய சந்திரன்.
ஆமாங்க.
அதிலே ஒருவர் என் தந்தை இந்திரன்.
ஒருவர் ஆ இந்திரன்.
எந்த இந்திரன்? தேவருக்கெல்லாம் தலைவர் தேவ இந்திரன்.
ஆஹா. ஆ தேவேந்திரர்.
அந்த தேவ இந்திரருக்கும்
ஏய்
நான் மகனாக பிறந்தவன்.
நீ பிறந்தீங்க.
தாய் அருணி என்று சொல்லக்கூடிய தாயார்.
ஓ அருணி தாயாருங்க.
அருணிக்கும் இந்திரனுக்கும் மைந்தனா பிறந்து என் பெயரோ வாலி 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 என்று பேர் பெற்று வாழ்ந்து வருகிறேன்.
ஆமாம். இந்திரனுக்கும் பிறந்து ஏய் வாலி வாலி ஆம் வாலி ஆ பேர் பெற்று வாழ்ந்து வருங்க.
நான் மட்டுமா?
ஏய்
என கிளையோடு ஒரு உதித்தான்.
யாருங்க?
அதிகாலையிலே கிழக்கு திசையில் யார் உற்பவம்?
கிழக்கு திசை.
என்ன யார் உற்பவம்?
ஆமாங்க. யார் உற்பத்தி ஆனது? கிழக்கு திசை சூரியன் தாங்க.
சூரியனை வணங்குறியா இல்லையா?
வணங்குறேங்க.
தின்னா போதாது.
ஆ சூரியன் தாங்க.
அந்த சூரியனுக்கும் என் தாய் அருணுக்கும் இரண்டாவது பிள்ளை ஒருவன் பிறந்தான்.
ஏய் அருணிக்கம் பிறந்தாங்க.
யார் அவன்?
யார் தெரியலங்க.
தம்பி சுக்கிரீவன்.
அதான் பாருங்க.
தாய் ஒன்று, தகப்பன் இரண்டு.
ஆ ஒன்றுங்க, இரண்டு. ஆஹா.
பிறந்தோமே, என் உருவத்தை பார்த்தாயா?
ஆமாங்க. ஆ சரி.
எப்படி இருக்குது?
ஆ தெரிஞ்சுங்க.
என்ன தெரியுது?
முகமோ குரங்கு முகம், உடலோ மனித உடலாகுதுங்க.
ம் உலகத்திலே கூறுவார்கள், அரிது அரிது உலகிலே பூன பெருதி, இந்த பூனத்திலே பிறத்தல் அரிது.
ஏய் ஆமாம். ஆ
அப்படி என்றால் கூன் குருடு மெண்டு செவிடு பேடன் என்பதை அகற்றி ஒரு ஆண்மகனாக பெண்ணாக பிறத்தல் அரிது என்று அவை பாட்டி கூறியிருக்கிறார்.
ஆமாம். ஏய் ஆமாம் கூறியிருக்காங்க.
ஔவையார் பாடிய பாடலுக்கு ஒப்பாக தப்பாக பிறந்து விட்டோம்.
ஏய் ஆ தப்பாத பிறந்துட்டீங்க.
எந்த உருவத்தோடு?
அதான் குரங்கு முகம், மனித உடலாக பிறந்தீங்க.
முகமோ உடலோ இரு உருவம் கொண்ட குழந்தை யார் காப்பாற்றுவார்?
யாரு காப்பாற்றுவாங்க?
பெற்றோர் கைசோர விட்டார்.
கைசோறு விட்டார்.
எந்த பெற்றோர்?
யாருங்க?
எங்களை பெற்றவர் மாதா பிதா இருவருமே எங்களை காக்கவில்லை.
யாருங்க? ஏ காக்கவில்லை.
எங்கு ஒப்படைத்தார்?
எங்க?
மலை.
மலை.
என்ன மலை?
என்ன மலைங்க அது?
ரிஷிமுக பர்வதம்.
அடடே ரிஷிமுக பர்வதம்.
அந்த பர்வதத்தில் வாழ்ந்து வருகிறார் மதங்கமா முனிவர்.
ஆஹா. ஓ மதங்க மாமுனிவர் வாழ்ந்து வரார்.
ஏன் அவருக்கு அந்த பெயர்?
ஏங்க?
மதங்கொண்ட யானைகளை அடக்கி அதனுடைய தண்டங்களை ஒடித்து அதிலே சிம்மாசனம் படைத்து அதன் மீது அமர்ந்து
ஆஹா. அடைத்து தன் ஒடுக்கி அடைத்து அமர்ந்து வாழ்ந்து வரார்.
வாழ்ந்து வருகிறார் மதங்கமா முனிவர்.
ஆஹா. ஆமாங்க.
அவரிடம் கொண்டு போய் ஒப்படைத்தார்.
ஒப்படைச்சாருங்க.
யாரை?
யாரு?
என்னையும் என் தம்பி அனுஜன் யாரு?
ஆஹா. தம் ஆ
சுக்கிரிவன்.
சுக்கிரிமா
இருவரை ஒப்படைத்தார்.
ஒப்படைத்தாருங்க.
காக்க வேண்டும், கல்வி போதிக்க வேண்டும், கரை சேர்க்க வேண்டும் என்று ஒப்படைத்தாரா என் பெற்றோர்.
ஏய் வேண்டும், சேர்க்க வேண்டும் என்று பெற்றோர் ஒப்படைத்தார்.
அவர் எங்களை காத்தார்.
காத்தார்.
எந்த முறையிலே?
எந்த முறையிலுங்க?
எங்களுக்கு தேவை என்ன? அரசில் சல்லட்டை கட்டும் காதில் குண்டாலாமாடு, காதில் குண்டாலாமாடு, அருகில் சல்லட்டை கட்டும் காதில் குண்டாலாமாடு, அருகில் சல்லட்டை கட்டும் காதில் குண்டாலாமாடு.
ஓ
எங்களுக்கு தேவை அணிகலம், உடை அலங்காரம், சல்லடம் என்று சொல்லக்கூடிய ஆடையும் செவிலே குண்டலமும் படைத்தோ நாங்கள்.
தேவை என்னங்க? அணிகள் என்ன? ஆஹா ஆ குண்டலமும் படைத்தீங்க.
பெருமையாகத்தானே காய்கனிகளை கொடுத்து காப்பாற்றினார்.
ஆமா. கொடுத்து ஆஹா ஏய் என்னென்ன கல்விங்க?
அது மட்டுமா, கல்விகளை போதித்தார். ஆறு சாஸ்திரம், அறுத்த இலக்கியம், தொண்ணூத்தாறு தத்துவம், காவிய கிரந்தம், நன்னூல் இலக்கியம் என்று சொல்லக்கூடிய கல்விகளை போதித்தார்.
ஆறு சாஸ்திரம், கலைக்கானம், தத்துவம், காவிய கிரந்தம், அடடே ஆஹா கல்வியில போதித்தார்.
அது மட்டுமா, எதிராளிகளை வெற்றி பெற யானையாட்டம், குதிரையாட்டம், ஒட்டை பயிற்சி, வில் பயிற்சி, தோல் பயிற்சி, கதை பயிற்சி, யார் வந்தாலும் தோற்கடிக்கக்கூடிய பல பயிற்சிகளை கற்றுணர்த்தார்.
ஆ அப்புறம் என்னங்க? வெற்றி பெற யானை ஏற்றம், குதிரை ஏற்றம், ஒட்ட பயிற்சி, வில் பயிற்சி, தோல் பயிற்சி, கதை பயிற்சி. ஆமாங்க. ஆஹா ஆமாங்க.
அது மட்டுமா, பயிற்சி கொடுத்தா போராது, அதை பரிசோதிக்கணும்ல.
ஏய் போராதுங்க, பரிசோதனைங்க.
அடே வாலி சுக்ரீவா, நான்கு திக்குகளும் சென்று உங்களை எதிர்த்தவரை என்று சிறைப்பிடித்து வர வேண்டும் என்று உரைத்தார்.
சுக்ரீவோ சென்று ஆமாம் வென்று வர வேண்டும் உரைத்தாருங்க.
யார் அவர்?
யாரு?
ஆசான்.
அடடே எந்த மதங்கமா?
எந்த ஆசான்?
மதங்கமா முனிவர்.
முனிவர் வாக்கை சிறுமீது கொண்டு புறப்பட்டு திசை.
கொண்டு கிழக்கு திசை போறீங்க.
ஆமா, கிழக்கு திசையில் எந்த இடம் சென்று கிழ்குந்தாபுரி அங்கே வாழ்ந்து வருகிறார்.
ஆ எந்த இடங்க? அடடே, கிஷ்கிந்தாபுரிக்கு போறீங்க. வாழ்ந்து வரார்.
எழுபது வல்லர வானர சைன்யம்.
அடா பாய்ங்கோ, எழு ஆ குரங்கு கூட்டங்க.
யாரு? வானர சைன்யம் குரங்கு. நான் வந்து இரு உருவம், ஆனா முழு உருவம் குரங்கு வடிவம்.
ஆமா, குரங்குங்க.
வானரங்கள் எழுபது வல்லர வானர சைன்யம் வாழ்ந்து வருகிறார்.
ஏய், சைன்யம் வாழ்ந்து வரார்.
அவரிடம் சென்று என்னை பார்த்தார், கோபம் கொண்டார்,
சென்றிங்க. பார்த்தார், கொண்டார்,
கோபம் கொண்டார்.
கொண்டார்.
ஏ, நம் இனத்தவரை சார்ந்தவனா அல்ல, முகமோ குரங்கு முகம், உடலோ மனித தேகம், இருவுருமா இருப்பினாலே என் மீது கோபித்தார், நின்றார்.
ஏன் அல்ல, குரங்கு முகம், மனித உடல். ஆமாங்க, கோபித்தாருங்க. அடடே, சமருக்கு விடியா
சமருக்கு விடுவேனா? ஆட்டு மந்தையிலே ஓனாய் புகுந்து போல புகுந்து அடித்தேன், அனைவரும் சிறை பிடித்தேன், ஆசான் முன்னே பிடித்தேன்.
போது. ஆமாங்க, விடுத்து விடுத்து மகிழ்ச்சி அடைந்தீங்க.
மகிழ்ச்சி அடைந்தார். இப்படிப்பட்ட ஒரு பலசாலியா வாலி எழுபது வானர சைன்யங்களை அடக்கி விட்டாய் அல்லவா, நீ ஒரு ஆசானாக வேண்டும்.
வாலி. ஆமாங்க. ஆஹா, வேண்டும்.
ஆசான்னா
ஆ ஆசானா என்ன தெரியலங்க.
குடும்பத்துக்கு நீ யாரு?
நான் பெரிய ஆளு, தலைவர், தலைவன்.
எதுக்கு பெரிய ஆளு? ஆ? எதுக்கு தலைவன்?
அதான் பா எல்லாத்தையும் பார்க்கறதுங்க, குடும்பத்தை குடும்பத்தை நடத்துறதுங்க.
எல்லாத்தையும் பார்க்கறது என்னது? ஆசான் என்றால் வாத்தியாருன்னு சொல்லலாம்.
ஏ ஆஹா,
அது மட்டும் இல்லை, வாத்தியார் நாமளே சொல்லக்கூடாது, மக்கள் பார்த்து சொல்லணும்.
சொல்லக்கூடாது. ஆ
அப்படி நீ ஒரு ஆசானாக வேண்டும்.
ஆஹா, ஆ வானர சைனத்துக்கு
யாருக்கு ஆசான்? அடக்கி வைத்தாயே வானர சைன்யங்கள், அன்னவருக்கு நீ படைத்தலைவன், நீயே ஒரு ஆசானாக இருக்க வேண்டும் என்று அந்த எழுபது வல்லர வானர சைன்யம் வாழ்ந்த நாடு கிஷ்கிந்தாபுரி.
அடடே படைத்தலைவனா. ஆஹா, ஏய், கிஷ்கிந்தாபுரிங்க.
அந்த நாட்டுக்கு நீ மன்னனாக முடிசூட்டி வாழ வேண்டும் என்று முடிசூட்டி வைத்தார்.
மன்னனாக இருக்க வேண்டும். ஆஹா, முடி சுற்றி வைத்தார்.
எந்த நாடு இது?
ஆ, கிஷ்கிந்தாபுரிங்க.
கிஷ்கிந்தாபுரி.
ஆமாம்,
இந்த நாட்டுக்கு நான் மன்னன்.
மன்னராக வாழ்ந்து வரீங்க.
மக்கள் யார் எனக்கு? எழுபது வல்லர வானர சைன்யம்.
வானர சைன்யங்கள்.
அது மட்டுமல்ல, அனுவர், ஜாம்புவந்தர், நீலன் படைத்துணை ஏற்படுத்தினார்.
ஏய், அனுவர், ராமேந்தர், நீலன் படை துணையாக கூட. ஆமாங்க.
அது மட்டுமல்ல, மன்னனாக இருந்தா போதாது, ஒரு மனைவி வேண்டும் என்று ஒரு பெண்ணை திருமணம் முடித்தார்.
ஏய், போதாது. ஆமாங்க. ஆடா போய் உனக்கு கூட கல்யாணம் ஆயிடுச்சா?
என்னப்பா உனக்கு நான் சந்தேகம்?
யோ,
உனக்கு என்னப்பா சந்தேகம்?
பார்த்தா எப்படி இருக்குதா? ஏய், குரங்கு முகமாக்குது, இவரு கூட பொண்ணு கொடுத்துருப்பாங்க.
ஓ, முகமானது குரங்கு முகம், உடலு டபுள் உருமாக்குறாரு.
ஆ, மனித உடல் ஆகுது டபுள். அதான் பொண்ணு எப்படி கொடுத்துருப்பாங்கன்னு கேட்குறேன்.
ஓ, சந்தேகம்.
வானர படைத்தலைவனாக இருப்பதற்கு வாழ்க்கை துணைவி யார் வருவார் என்று சந்தேகம் உனக்கு உள்ளது.
ஆ பா சந்தேகமாக போச்சுங்க எனக்கு. ஆமாங்க.
எனக்கு தாரமாக வந்தவள் யாரு?
யாருங்க யாருங்க?
என்னை மாலையிட்டவள் யாரு? தாரா.
ஆடாப்பா, தார் ரோடு அடுங்குதா இந்த போது இந்த தாரா.
மண்ணு கொட்டி வச்சுக்குது.
இந்த வீதி பசின்னு சொல்லாத,
ஆ
சுருக்கமா சொன்னா தாரா, விளக்கமா சொன்னால் தாரை என்பவளை நான் மணந்து பெருமையாக தாரி வாழ்ந்து வருகிறேன்.
தாரா, தாரை மணந்து. ஆமாங்க, வாழ்ந்து வரீங்க.
ஏ, அந்த பெண்ணு ஏன் வந்த?
ஏன் ஏன் வந்தாங்க?
ஓரரைக்கன்.
ஆஹா, யாருங்க?
யாரு?
உலகந்தன்னு சொல்லக்கூடிய அரக்கன் அந்த தாரையை சிறை கொண்டு போய் விட்டான்.
அரக்கன் போய்விட்டாருங்க.
அவருடைய தந்தை வந்து என்று முறையிட்டான்.
முறையிட்டார்.
சென்றேன், அண்ணன் அடக்கினேன்.
சென்றுங்க. அடக்கி
அதற்கு பரிசாக அவன் மகளையே எனக்கு மனம் முடித்தார்.
அடாப்பா, அவ்வளோ பயிற்சி பெற்று கொண்டாந்துக்கிறீங்க.
ஆமா, தாரை என்பவளை மணந்து நானும் என் மனைவி இருந்த சுகபோகத்திலே எங்கள் இருவர் மோகத்திலே ஓர் பிள்ளை பிறந்தான்.
ஆஹா. மணந்து சுகபாகத்திலே போகத்திலே ஏன் பேருந்தாங்க?
என் பிள்ளை பேர் என்ன தெரியாதா?
ஆ தெரியாதுங்க.
அங்கு தருதல பிள்ளை.
ஆல்ரெடி அங்குதனூர் பேரில் பெற்றீங்க.
அப்படி பெற்றெடுத்து நான் மட்டும் வாழ்ந்தால் போதாது, தம்பிக்கு ஒரு வாழ்க்கை துணை வேண்டும் என்று அவனுக்கு ஒரு பெண்ணை திருமணம் முடித்தேன்.
ஏய் போதாது. ஆமாங்க. அவருக்கு கல்யாணம் பண்ணிட்டீங்க.
தம்பி மனைவி யாரு?
ஆஹா, யாரு?
உரிமை.
குருமி.
உரிமை இல்லடா காமாட்டி, உரிமை.
ஆ உரிமையா?
உரிமை என்பவளை தம்பி மணந்து, தாரை என்பவளை நான் மணந்து இருவரும் நன்மையோடு வாழ்ந்து வருகிறோம்.
ஆஹா. மணந்து வாழ்ந்து வரீங்க.
இருந்த போது இன்று எனக்கோர்
ஏய் ஏ என்ன என்ன சமாசாரம்?
எண்ணம் தோன்றிவிட்டது.
என்ன என்னங்க? என்ன என்ன தோண்டி போச்சுப்பா?
மக்களெல்லாம் நமச்சிவாய நமச்சிவாய அரகரா அரகரா சிவசிவா சிவசிவா என்று நமச்சிவாய நமக.
ஆமா, உன்னையே துதிக்கிறாங்களே, என்னன்னு தெரியலையா?
என்னை அல்ல, முக்கந்தாறு சிவனை துதித்து போகிறார்கள் பக்தர்கள்.
ஆ அடடே, பக்தர்கள் எங்க போறாரு, எதற்கு போறாருங்க கேட்டா?
எங்கே போகிறார், எதற்கு போகிறார் கேட்டால் சிவன் வேண்டிய வரத்தை அடியார்களுக்கு அருள் பாலிக்கின்றாராம்.
ஆஹா. அடடே, ஆ
அந்த சிவன் எனக்கு வரம் கொடுக்கிறாரா இல்லையா?
இல்லையா என்று.
மனிதருக்கு தான் மதிப்பா, வானருக்கு வழிகாட்டுகிறாரா இல்லையா என்று பார்க்க வேண்டும்.
ஆமா, இல்லையா?
சிவனை சோதிக்க வேண்டும், கைலாய போக வேண்டும்.
சோதிக்க வேண்டும், போக வேண்டும்.
எண்ணம் எனக்குண்டு.
அடடே, ஆ ஆகட்டும், புறப்படு.
இந்த வார்த்தையை மனைவிட்டு சொல்ல வேண்டும். அழைத்துட்டு வா.